ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா செம்ம வெயில். சூரியன் பார்த்தீங்கன்னா உச்சியில் இருக்குது. கரெக்டாக பன்னெண்டு மணி ஆகுது. இந்த மாதிரி டைமில் வந்து நமக்கு டெம்பரேச்சர் ரொம்ப அதிகமாகிடும். ஸோ அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஷெட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ரொம்ப முக்கியமான விஷயம், ப்ராப்பராக நம்ம கை காலை வந்து சானிடைஸ் பண்ணிட்டு தான் போகணும். ஸோ இது நம்ம என்ட்ரன்ஸ்லேயே வச்சுருப்பேன். அதை வச்சு நம்ம நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ஷெட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகணும். ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு என்ன ஆகுனா, நம்ம எவ்வளோ டெம்பரேச்சர் இருக்குது அப்படின்றத நம்ம செக் பண்ணலாம். நான் காலைல தண்ணி விட்டதுக்கப்புறம் இப்போ நான் திரும்ப இன்னும் விடலை, ஏன்னா நான் இந்த வீடியோ எடுக்கணுன்றதுக்காக. இப்போ முப்பது டிகிரி வந்து நமக்கு முப்பது புள்ளி ஏழு டிகிரி செல்சியஸ் நமக்கு டெம்பரேச்சர் காமிக்குது. ஸோ இது வந்து அதிகம். நமக்கு வந்து இருபத்தெட்டு டு முப்பது இருக்கலாம் அப்படின்றது அதிகபட்சம். நம்ம இருபத்தெட்டுலேயே மெயின்டைன் பண்ணுறது நல்லது. ஸோ நம்ம எக்ஸாஸ்ட் ஃபேனை போட்டு விட்டாச்சு, அது ரன் ஆகிட்டுருக்கு. அது போட்டு விட்டு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் அந்த ஹீட்லாம் வெளில போனதுக்கு அப்புறம் தான் நம்ம மோட்டர் சுவிட்ச் ஆன் பண்ணணும். ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி வால்வெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு டைம் செக் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நம்ம சாக்குக்கு போகிற வால்வு ஓப்பனில் வச்சுருப்போம். ஸோ சாக்குக்கு போகிறத மட்டும் ஓப்பனில் வச்சுட்டு ஃபாகருக்கு போகிற வால்வு வந்து நம்ம க்ளோஸில் வச்சுருப்போம். நெக்ஸ்ட்டு சுவிட்சை ஆன் பண்ணதுக்கப்புறமா நம்ம மோட்டர் ரன் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ போய் செக் பண்ணிங்கன்னா நம்ம சாக்கு நனையிறதுக்கு நம்ம ஆட்டோமேட்டிக்காக செட் பண்ணியிருக்கோம்ல, அதில் வந்து தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சிரும். நம்ம இப்போ செட் பண்ணியிருக்கிறது பார்த்திங்கன்னா நம்ம சாக்கு நனையிறதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக நனையிற மாதிரி தான் செட் பண்ணியிருக்கோம். ஏன்னா நம்ம சாக்கை வந்து எல்லா டைமும் நம்ம தண்ணி ஊற்றிட்டு இருக்க முடியாது, பெட்டெல்லாம் போட்டதுக்கப்புறம் டிஸ்டர்ப் ஆக ஆரம்பிச்சிரும். ஸோ நமக்கு சாக்கு ஈரமாகவே இருக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம ஆட்டோமேட்டிக்காக இது பண்ணுற மாதிரி வச்சுட்டோம். இந்த மாதிரி பண்ணிட்டோம்னா நமக்கு ஒரு ப்ராப்பரான ஷெட் அமைப்பு கிடைக்கும். ஸோ நமக்கு வேலை மிச்சம், வேறு ஒன்றும் இல்லை. இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த சாக்குலேருந்து வழிஞ்சு வர்ற தண்ணி நமக்கு வந்து கீழே மணல் கொட்டியிருக்கோம் இல்லையா, அதில் வந்து நமக்கு ஃபுல்லாக ஈரப்பதத்தை கொடுக்க ஆரம்பிச்சிரும். ஸோ இது வந்து டபுள் பர்பஸ் தான். மேலே சாக்குக்குன்னு மட்டும் இல்லாமல் நம்ம மணலை ஈரப்பதமாக்குறதுக்கும் இதே தண்ணியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கீழேயும் நம்ம ஊற்றணுன்ற அவசியம் கிடையாது. கீழே வந்து இந்த தண்ணியே போதுமானது. இன்னும் நம்ம பெட்லலாம் பார்த்திங்கன்னா இன்னும் காளான்லாம் வெளியில் வர ஆரம்பிக்கலை. ஸோ இன்னும் ஒரு எயிட் டேஸில் வரும்னு நினைக்கிறேன். பார்த்தா எப்படா அந்த ஆர்வமாக இருக்குது. சரி பார்ப்போம், வந்தோம் நெக்ஸ்ட் வீடியோவில் அதை சொல்கிறேன் என்னான்ட்டு. சாக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஓரளவு நல்லாவே நனைஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு நனைஞ்சதுனாலே போதும், நல்லா அது ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு பாருங்களேன். இப்போது அதில் பட்டு வர்ற காற்று வந்து எப்போவுமே ஈரப்பதமாக இருக்கிறதுனால நமக்கு வந்து அந்த ஈரப்பதத்தை வந்து நமக்கு தக்க வச்சுக்கும். ஸோ இந்த மாதிரி வெயில் டைமில் வந்து இந்த மாதிரி சாக்கில் நனைச்சி விட்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதே மாதிரி கீழே வந்து மணலை நனைக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இப்போ நம்ம வால்வு மாற்றிட்டு இருக்கோம். மாற்றிட்டதுக்கு அப்புறமா நமக்கு வந்து இப்போ ஃபாகர் லைனுக்கு வந்து தண்ணி போக ஆரம்பிச்சிரும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இந்த இதெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இப்போ ஃபாகர் கொடுக்குறோம். ஃபுல்லாக ஃபாகர் எல்லாமே வந்து தெளிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம யூஸ் பண்ணுற ஃபாகர் டைப் பார்த்திங்கன்னா ஃபோர் வே ஃபாகர்னு சொல்லுவாங்க. நாலு பக்கமுமே ஸ்ப்ரெட் பண்ணி தெளிச்சு விடும். என்னை பொறுத்த வரைக்கும் குடிலுக்கு ஃபோர் வே ஃபாகர் எனக்கு நல்லா செட் ஆகிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா அந்த தண்ணியை பார்த்தா தெரியும் உங்களுக்கு எப்படி பனித்துளி மாதிரி நம்ம மேலே தெளிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி. முடியெல்லாம் எப்படி இருக்குது பாருங்களேன். இந்த அருவிக்கெல்லாம் போனோம்னா அந்த தூரத்தில் அந்த சாரல் வந்து நம்ம மேலே போடும், அந்த மாதிரி ஒரு ஃபீல் தான். அது மாதிரி ஒரு செயற்கையான மலையை நம்ம உருவாக்கி காளானை வந்து ஏமாற்றி நம்ம பூக்க வைக்கிறோம். அதுதான் இதில் கான்செப்டே.
இப்போது பார்த்தீங்கன்னா உள்ளே தெரியும் உங்களுக்கு, உள்ளே நிற்க முடியல, செம தண்ணி வந்து மேலே அப்படியே தெளிக்க ஆரம்பிச்சு தலையில் நனைஞ்சிருச்சு. இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் ஷெட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது மாதிரி ஒரு குச்சி வச்சு தட்டிடுங்க. சுற்றி தட்டிட்டு அப்புறமா உள்ளே போங்க. இதில் என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏதாவது ஒரு பூச்சி இருந்துச்சுன்னா கூட ஓடிடும். அதனால நமக்கு எதுவும் பிரச்சனை வராது. அப்புறம் எங்கேயாவது கரையான் பிடிச்சிருக்கா என்ன ஏதுன்னு செக் பண்ணுறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி தட்டிட்டு நம்ம உள்ளே போகிறது. முடிஞ்ச அளவுக்கு அப்பப்போ ஷெட்டை சுற்றி செக் பண்ணிவிடுங்க. சுற்றி எதுவும் இந்த செடிங்க எதுவும் வளராமல் பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவு தரையும் நல்லா ஈரமாயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி தரைக்கு நம்ம தண்ணி விடுறம்போது அந்த காற்று வந்து வருது இல்லை நமக்கு இன்லெட், அந்த கீழெல்லாம் அந்த வெளிச்சம் தெரியுது பார்த்தீங்களா, அது வந்து நம்ம காற்று வர்றதுக்காக வச்ச ஸ்பேஸு. அது வழியாக உள்ளே வர காற்று வந்து நமக்கு ஒரு சில்னஸோடு கிடைக்கும், அதுக்காக தான். இப்போ பார்த்தீங்கன்னா கீழே உங்களுக்கு ஃபுல்லாகவே நனைஞ்சிருச்சு. இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடனே டெம்பரேச்சர் குறைஞ்சிராது, கொஞ்சம் பொறுமையாக தான் அந்த அனலைஸ் பண்ணி குறையும். இப்போ வந்து ரெண்டரை மணி, நம்ம பன்னெண்டு மணிக்கு போட்டது வந்து முப்பது டிகிரியில் இருந்துச்சு, நம்ம குறைச்சாச்சு. இப்போ ரெண்டரை மணிக்கு வந்து முப்பத்தி மூணு புள்ளி அஞ்சு டிகிரி காமிக்குது. ஸோ இதை வந்து நம்ம இப்போது இதுலேருந்து நம்ம தண்ணி போட்டு விட்ருக்கோம். ஸோ இது எவ்வளோ குறைஞ்சி வருதுன்னு பார்க்கலாம். கொஞ்சம் பொறுமையாக தான் குறையும், ஈரப்பதம் உங்களுக்கு அதிகமாக இருக்குது தெரியும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து முப்பத்தி மூணு புள்ளி அஞ்சுன்னு இருக்கா, அடுத்து கொஞ்சம் நேரம் கழிச்சு முப்பத்தி மூணு புள்ளி நாலு, முப்பத்தி மூணு புள்ளி மூணு, ஆ இப்படி தான் குறையும் உங்களுக்கு. எடுத்தோடனே உங்களுக்கு டெம்பரேச்சர் குறைஞ்சிடாது, அந்த சுற்றி உள்ள ஈரப்பதத்தை அனலைஸ் பண்ணி பொறுமையாக தான் குறையும் இந்த மாதிரி. ஸோ இப்போது ரெண்டு இருபத்தாறுக்கு இவ்வளோ இருக்கா, அடுத்து பார்த்தா ரெண்டு முப்பது ஆயிடுச்சு. இப்போது முப்பத்தி ரெண்டு புள்ளி ஒரு டிகிரி செல்சியஸுக்கு வந்திருக்கு. இப்போ முப்பத்தி ரெண்டு, இந்த மாதிரி படிப்படியாக தான் குறைஞ்சி வரும். நம்ம அதுக்காக தான் இப்போ இவ்வளோ தண்ணி விட்டு மேலே இதெல்லாம் பண்ணுறது. ஸோ இன்னொரு இதில் ஒரு தப்பாக நான் பண்ணியிருக்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, டெம்பரேச்சர் மீட்டரை கீழே வைக்கக்கூடாது. டெம்பரேச்சர் மீட்ரு எப்போவுமே மேலே இருக்கணும். நான் இந்த வீடியோ எடுக்கிறப்ப நான் கீழே வச்சுட்டேன். ஸோ அது ஏன் வைக்கக்கூடாது அப்படின்னா, அது வைக்கும்போது நமக்கு அந்த மேலே தண்ணி வருதுல்ல ஃபாகர்லேருந்து, அது பட்டு அதோட டெம் செல்சியஸ் தான் சொல்லும் அது. ஸோ அந்த ஃபாகருக்கு மேலே வச்சோம்னா தான் அந்த ஷெட்டோட செல்சியஸ் என்ன இருக்குதுன்னு நம்மளால் கரெக்டாக அனலைஸ் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போது இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால், இதில் இது எப்படி பண்ணீங்க அப்படின்லாம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன் உங்களுக்கு. இன்னொரு விஷயம், டெம்பரேச்சர் வந்து அதிகமாக போக விட்டுறாதீங்க. வெயில் டைமுன்றதுனால ரொம்ப அதிகமாக காமிக்குது. இப்போ நம்ம வெயில் நேரம் அப்படின்னா ஒன் ஹவருக்கு ஒன் டைம் நம்ம செக் பண்ணிடுறது நல்லது. ஏன்னா நம்ம மேக்ஸிமம் முப்பது டிகிரிக்கு மேலே போயிடக்கூடாது. நம்ம அதுக்குள்ளேயே வந்து நம்ம வச்சுக்கிறது தான் நல்லது. மொட்டு கருகிறது, சரியாக ஈல்டு வராதது, இது எல்லாமே அதனால் நடக்கிறது தான். ஸோ அதை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா டைம் மூணு ஐம்பத்தி எட்டு, டெம்பரேச்சர் இருபத்தொம்போது புள்ளி ஒன்று இருக்குது. ஸோ தண்ணியெல்லாம் விட்டதுக்கப்புறம் அந்தளவுக்கு குறைஞ்சிட்டு வருது. ஸோ நம்ம தண்ணி இந்த மாதிரி விட்டு பார்த்துட்டே இருக்கணும். வெயில் டைமில் மட்டும் அப்படி செக் பண்ணணும். இப்போ நைட்டு எட்டு பன்னெண்டு ஆகுது. இப்போ வந்து இருபத்தி ஏழு டிகிரி செல்சியஸ்கிட்ட வந்துருச்சு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம யூடியூப் சேனலுக்கு புதுசாக வந்தவங்க யாராவது இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் வீடியோ போடுறேன். பை.